இந்த கபடி வெடிக்கடைங்கிறது ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கு. வாங்கிட்டு போனதுக்கப்புறம் வீட்டில் வெடிக்க மாட்டுது. அப்படி இருக்கும்போது எந்தெந்த பட்டாசை பார்த்து வாங்கலாம் அப்படின்னு ஏதாவது
பிராண்டட் ஐட்டம்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம்.
இதை கொளுத்துனாலே இதில் டான்ஸ் ஆடிக்கிட்டே இப்படி சுத்தம். கோழி முட்டையோட டபுள் மடங்கா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளவரிங் வரும், அதுக்கப்புறம் முட்டை போடும்.
வாங்க, வணக்கம்ண்ணே. இப்போ நீங்கள் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து கபடி பட்டாசு கடைக்கு தான். அது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகாசியில். ஏன்னா
ஜல்லிக்கட்டுல மாடு பிடிச்சி செவிச்சாதான் அண்டா தருவாங்க. நம்ம கபடி பட்டாசு கடையில 5000 ரூபாய்க்கு மேல பட்டாசு வாங்கினாலும் அண்டா தருவாங்க. All guys welcome you.
என்ன பிரதர், வெடிக்கடையில் இத்தனை விதமான அண்டாவும் டிஃபன் பாக்ஸும் இருக்கு.
அதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு காரணம் இருக்குண்ணே. வாங்க அதையும் பார்ப்போம். இப்போ வந்து 5000 ரூபாய்க்கு மேலே கபடி பட்டாசு கடையில் வந்து பட்டாசு வாங்கினீங்கன்னா அதுக்கு ஏற்றாப்புல ஒரு அண்டா. அதுவே வந்து 6000 ரூபாய்க்கு வாங்கினா அந்த 6000 ரூபாய் மதிப்புக்கு ஏற்றாப்புல ஒரு அண்டா. அதுவே வந்து 7000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அண்டா. அப்படியே வந்து ஒவ்வொரு விதமாக போய்கிட்டு இருக்கிறப்ப 10,000 ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா இருக்கிறதுலே வந்து பெரிய அண்டா இலவசம், இலவசம், இலவசம் உங்கள் கபடி பட்டாசு கடையில்.
வணக்கம், மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம வந்து கடலுக்கோ கடல் சார்ந்த விஷயத்தையோ மீனையோ பத்தி நம்ம பார்க்கலங்க. இப்போ நம்மளுக்கு வந்து தீபாவளி பக்கத்துல வந்துருச்சு. தீபாவளி பக்கத்துல வந்தா எல்லா வீட்டுக்குமே நம்ம முதல்ல தேவைப்படுற பொருள் வெடிதாங்க. அந்த வெடியை வாங்குறதுக்கு நாகப்பட்டினத்துல இருந்து 360 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி நம்ம சிவகாசிக்கு வெடி வாங்க வந்தாங்க. சிவகாசிக்கு வெடி வாங்க வந்துட்டு இங்க உள்ள பசங்களை விசாரிச்சு பார்க்கும்போது எந்த கடையில வெடியை பெஸ்ட்டா வாங்கலாம் அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போது எனக்கு பசங்க ரெக்கமெண்ட் பண்ண கபடி வெடிக்கடை. கபடி வெடிக்கடைன்னு பேரை கேட்டோன்னே எனக்கு வந்து, ஏன்னா வந்து நான் கபடி பிளேயரு, கபடி வெடிக்கடைன்னு பேரை கேட்டோன்னே சரி போய் தான் பார்ப்போமே அப்படின்னு தாங்க வந்தேன். இங்க வந்தோடனே பசங்களோட ஆம்பியன்ஸு, பசங்க என்கிட்ட பேசுன விதமே, வெடியை ஒரு நான் 2000 ரூபாய்க்கு வெடி வாங்கலாம்னு வந்தேன். ஆனா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிட்டு போகலாமே அப்படிங்கிற மாதிரி தாங்க இங்கே உள்ள ரேட்டு, பசங்க நடந்துக்கிட்ட இது என்கிட்ட இருந்துச்சு. இப்போ வாங்க அந்த பசங்க இங்கே என்னென்ன வெடிலாம் இருக்கு அப்படின்னு.
குருவி தான். குருவி நம்மகிட்ட வந்து கம்மியான ரேட்டு தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது பாக்கெட்டு, ஒரு பாக்கெட் 7 ரூபா 50 பைசா தான். மொத்தம் 75 ரூபா தான் வரும் நம்ம கடையில். நல்ல பிராண்டட் தான் எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா அடியாள் எல்லாமே பேப்பர் வேட்டு போட்டாலும் ஃபுல்லாக பேப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கடையில் எல்லாமே கம்மி தான். வெறும் 48 ரூபா. வேறு எங்கேயும் இருக்கா? நம்ம குவாலிட்டி நல்லா இருக்கும். வெறும் 48 ரூபா தான் ஒரு பீஸு. எல்லாரும் வாங்கலாம் இது வந்து. அடுத்து நான் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சின்ன பிள்ளை விரும்பி பார்க்குறது வந்து சாட்டை. நம்ம கடையில் சாட்டை வெறும் 26 ரூபா தான் ஒரு பீஸு. மொத்தம் 10 பீஸ் இருக்கும். வெறும் 260 ரூபா தான் வரும் சாட்டையை.
அப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா நவரங் பென்சில்னு சொல்லிட்டு பிபிஜி பிராண்டு.
இது வந்து
இது வந்து பார்த்தீங்கன்னா 5 பீஸ் இருக்கும் ஒரு பேக்கிங்கில். ஒரு பீஸோட டைமிங் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா 1 மினிட் வரும். ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 கலர்ஸ் வரும்.
நீங்க பார்க்க போறது ஈம கோழி முட்டை. நீங்க கோழி முட்டை தான் பார்த்துருக்கீங்க. அது பார்த்தீங்கன்னா ஈம கோழி முட்டை. கோழி முட்டையோட டபுள் மடங்கா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளவரிங் வரும், அதுக்கப்புறம் முட்டை போடும்.
இப்போ இவங்க சொல்கிற பொருள் எல்லாமே வந்து இப்போ நம்ம கடையில் உள்ள பொருள் எல்லாமே வந்து நீங்கள் நேரில் வந்து வாங்கலாம் இல்லை, ஆன்லைனில் ஆர்டர் போட்டாலே வந்து நம்ம கொடுத்துடலாம். அது வந்து அந்த .comல வந்து ஈஸியாக மறந்து போகிற மாதிரிலாம் இருக்காது. எல்லாத்துக்கும் நான் இருக்கிற kabaddicrackers.comல போய் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து நம்ம இப்போ கொரியர் பண்ணிவிடலாம். நீங்கள் அங்கே வாங்கி எடுத்துக்கலாம்.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா 105 கலர் பால்ஸ், ஸ்ரீவிஜயோட பிராண்டு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம IPL இருக்கு பாத்தீங்களா, கிரிக்கெட்டு, அதுல வந்து வின் பண்ணதுக்கு அப்புறம் போடுவாங்க பாத்தீங்களா, அந்த ஃபங்க்ஷன் அந்த எஃபெக்ட் இருக்கும். இது 21 டைம்ஸ் வந்து வரும். இது ஒவ்வொரு டைம்ஸ் வந்து 5 5 கலர் பாலா மேலே ஏறும். கிரீனு, ரெட்டு, எல்லோ.
இங்கே உள்ள எல்லா பொருளுக்கும் ரேட்டு சொல்லணும்னா வந்து நம்ம டைம் ஆயிரும், சீக்கிரம் சொல்ல முடியாது. எல்லா பொருளுக்கான ரேட்டு வந்து நீங்கள் வெப்சைட்லேயே போய் பார்த்துக்கலாம், அதிலே தெளிவாக கொடுத்துருப்போம். குவாலிட்டிக்கு ஏற்றாப்புல வந்து ரேட்டு வந்து நம்ம கடையில் இருக்கும்.
அந்த கம்பெனி இதில் வந்து 2 இன்ச்சு பென்சி தான் மற்ற கம்பெனியில் இருக்குது. இதில் வந்து 2.5 பென்சி போடுவாங்க. இது வந்து வெடிச்சா நல்லா ஃப்ளோரிங் மேலே போய் நல்லா ஃப்ளோரிங் பெருசாக வரும், கலர் நல்லா தெரியும்.
அப்புறம் வந்து நம்ம பார்க்க போறது பாத்துக்கிட்டீங்கன்னா 2 சவுண்டு, நம்ம ஸ்ரீவிஜயோட பிராண்டோட 2 சவுண்டு.
குழந்தைகள் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா கிரீன் கலர்ல போய் மேலே போயிட்டு பிளாஸ் ஆகும் டம்முன்னு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாட்டையில் வந்து நீங்கள் நார்மலாக தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து கலர் சாட்டை. இதை பொருத்தி நம்ம இது பண்ணோம்னா ஃப்ளவரிங் வந்து கலர் கலராக வரும். சின்ன பிள்ளைங்களாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க.
அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது அம்பர்லா. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி வச்சா இதில் பார்த்து இதை கொளுத்துனாலே இதில் டான்ஸ் ஆடிக்கிட்டே இப்படி சுத்தம். இது நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து விரும்பி பார்ப்பாங்க, என்னடா அது புதுசாக இருக்குது, நல்லா என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க.
ஃப்ளவர் பாட்டிலே வந்து நார்மலா கோல்டு கலர் வர்றதான் பார்த்துருப்பாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சில்வர் கலர்ல வரும் ஸ்ரீவிஜயோட பிராண்டோடது. அப்புறம் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா லியோ பிராண்டு. இது வந்து லியோ பிராண்டோட கலர் கொட்டி. இது வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் நல்லா பெருசா இருக்கும். இது வந்து ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும்.
லியோ பிராண்ட் பார்க்கறது கஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கபடி பட்டாசு கடையில் மட்டும்தான் லியோ பிராண்ட் கிடைக்கும், வேறு எந்த கடையிலும் கிடைக்காது. இது பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் பெரிய பாக்ஸாக இருக்கும், நல்லா வெயிட்டாக இருக்கும், நல்லா ஃபங்க்ஷன் டைமிங் இருக்கும்.
லியோ
வேறு கடையில் பார்த்தா இந்த இது இருக்காது பிராண்டு. லியோ தான் நம்ம கடையில் மட்டும்தான் இருக்கும்.
லியோ பிராண்டை சவாசியில் அறிமுகப்படுத்தினதே நாங்கள் தாங்க, கபடி பட்டாசு கடை மட்டும்தான்.
வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா கலர் கோன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 அடி கிட்ட வந்து ஹைட் வரும். நல்லா சர்க்கிள் வந்து நல்லா பெருசா வரும். ரெட் அண்ட் கிரீன்ல வரும்.
நீங்கள் பார்க்க போகிறது என்னன்னா ராக்கெட்டு. எல்லா ராக்கெட்டும் நார்மலாக தான் போகும். இந்த புஷ்ஷுன்னு போய் மேலே போய் டம்முன்னு வெடிக்குங்க.
ஏன்னா ராக்கெட் அது சும்மா நான் மற்றத விட இங்கே ஒரு சோட்டா பென்சி ஒரு பாக்ஸ் மற்ற ஒன்று கடையில் மட்டும்தான் கிடைக்கும்.
நம்ம இருக்கு ரெண்டு.
ஸ்ரீவிஜய் பிராண்டடு.
நீங்கள் பார்க்க போகிறது ராஜ்கலா கம்பெனி. எல்லா இதுலேயும் ஒரே பவுண்டன் தான் வரும். நம்ம இதில் 3 பவுண்டன் வரும். Silver, red and green, golden, 3 colour வரும்.
அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா MKR பிராண்டோட 12 ஸ்டார் ரைடர். இது பாத்தீங்கன்னா பாக்ஸே வந்து டிசைனா போட்டிருக்காங்க பாத்தீங்களா. இதோட குவாலிட்டி சூப்பரா இருக்கும். டிப்பன் பாக்ஸ் மாதிரி கையில குழந்தைங்க அப்படியே கொண்டு போயிடலாம், போய் போட்டு வெடிக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா லெஜண்ட் பிராண்டு, சங்கு சக்கரத்துலேயே வந்து பெரிய சைஸு, பிளாஸ்டிக் குப்பி வச்சது, டைமிங் நல்லாயிருக்கும், ஃப்ளவரிங் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்தோம்னா லியோ 30 சாட்டு பாக்ஸே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாக்ஸோட டிசைனே வந்து பயங்கரமாக இருக்கும். 30 சாட்டில் வந்து மல்டி கலர், 6 5 கலர் 6 கலர் கிட்ட வரும். அடுத்து வந்து பார்த்தோம்னா 3 பீஸு ஜெயராம் 3 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 195 ரூபா தான். 3 பைப் இருக்கும், 2 இன்ச்சு பைப்பு.
நெக்ஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஜிட்டல் பாம், எஸ்கேஸோட பிராண்டோட டிஜிட்டல் பாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெரிய சைஸ் பாம். அடிச்சுன்னா வச்சுக்கோங்க, சவுண்டு பார்த்தீங்கன்னா எக்கோ அடிக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ராமின் பிராண்டோட மேட்ச் பாக்ஸ். இது சின்ன குழந்தைங்க விரும்பி கொளுத்துவாங்க. நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட புக்கிங் ஆர்டர்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து நீட்டாக பேக் பண்ணி உங்களோட ஹோமுக்கு வந்து உங்களோட ஏரியாவுக்கு வந்து அந்த டிரான்ஸ்போர்ட்ல போட்டு நம்ம அனுப்பிச்சிருவோம். நீங்கள் வந்து அங்கே வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு மட்டும் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, நம்ம ஆல் ஓவர் இந்தியா சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பாக்ஸ் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா எஸ்பிஎஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸ்ரீகொண்டான்னு சொல்லிட்டு மகாராஷ்டிராவில் உள்ள ஏரியாவுக்கு நம்ம அனுப்புகிறோம்.
இப்போ நார்மலாக வந்து ஹார்பருக்கு மீன் வாங்க வருவாங்கண்ணே. அங்கே மீன் வாங்க வரும்போது அவங்க வந்து நினைக்கிறது என்னன்னா, என்னடா எல்லா மீனும் ஒரே மாதிரி தான் இருக்குது, இதில் வந்து நல்ல மீன் எது கெட்ட மீன் எதுன்னு எப்படி பார்த்து வாங்குறது அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் இப்போ அவர் இருந்து அவர்கிட்ட கேட்டு வாங்கலாமே அப்படின்னு என்ன கேட்டிருப்பாங்க.
ஆமாம்
அதே மாதிரி எனக்கு மீனில் என்ன சாதனங்களுக்கு எல்லாமே மீனை பற்றி நல்லா தெரியணும் வைங்களேன்.
ஆமாம்,
நானும் இங்கே பட்டாசு வாங்க வந்திருக்கேன். பட்டாசு வந்து எல்லாமே நார்மலாக ஒரே பேக்கிங் தான் இருக்குது.
கரெக்ட்.
ஆனால் நிறைய இடத்துல என்ன நடக்குதுன்னா, வாங்கிட்டு போனதுக்கப்புறம் வீட்டில் வெடிக்க மாட்டுது. அப்படி இருக்கும்போது எந்தெந்த பட்டாசை பார்த்து வாங்கலாம் அப்படின்னு ஏதாவது மக்களுக்கு சொல்ல விரும்புறீங்க?
இப்போ வந்து நம்ம பார்த்துட்டிங்கன்னா நம்ம கிட்ட யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து பிராண்டட் ஐட்டம்ஸ் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஜய் பிராண்ட், லியோ, லெஜண்டு, அப்புறம் வந்து ரமேஷ் ஸ்பார்க்லரோட மேட்ச் பாக்ஸு, அப்புறம் எம்கேஆர் பிராண்டு, இந்த மாதிரி நம்ம பிராண்டட் ஐட்டம்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். அதனால வந்து நம்ம நீங்கள் எதிர்பார்த்ததை விட நீங்கள் அங்கே போய் ஃபங்க்ஷனை பயப்பட தேவையில்ல.
பயப்பட தேவையில்லைல்ல. என்னை வந்து வீட்டில் இங்கே.
நீங்கள் வீட்டில் போய் வெடிக்கும் போது உங்களோட மனசு வந்து திருப்தியாக கொடுக்கணும் தான் எங்களோட ஆசை.
சரிங்க பிரதர், இப்போ ஓகே, எனக்கு நீங்கள் சொன்ன வரையும் மனசுக்கு திருப்தி. இருந்தாலும் நான் வெடியை வாங்கிட்டு போய் வீட்டில் வெடிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் நான் சொல்கிறேன். அதுக்கு
நம்ம கடையில வந்து 5000 ரூபாய்க்கு மேல வாங்கினாத்தான் அண்டா தருவாங்கன்னு இல்லை, 3000 ரூபாய்க்கு மேல வாங்கினா டிஃபன் பாக்ஸ் ஃப்ரீ. அப்புறம் 4000 ரூபாய்க்கு மேல வாங்கினா 3 அடுக்கு டிஃபன் பாக்ஸ் ஃப்ரீ.
எல்லாருமே அவங்கவுங்க வேலையில ரொம்ப தீவிரமா இருக்காங்க. இப்போ நம்ம அவங்கள கூப்பிட்டு இந்த கபடி வெடிக்கடைன்னு எப்படி பேர் வச்சாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டுருவோம். பிரதர், ஒரு நிமிஷம் கொஞ்சம் வேலையெல்லாம் விட்டுட்டு வரலாமா?
இந்த வந்துடும்ண்ணே.
வாங்க பிரதர். இப்போ நார்மலாக வந்து எல்லாருமே அவங்கவுங்க பையன் பேரோ பொண்ணு பேரோ இப்படி வச்சு வெடிக்கடை நிறைய கேள்விப்பட்டேன். ஆனால் இந்த கபடி வெடிக்கடைனுங்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது எதனால் பிரதர் கபடி?
பசங்களுக்கு வந்து கபடினாலே வந்து ரொம்ப பிடிக்குண்ணே. அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க அடையாளத்துக்காண்டி அவங்க பேர் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து சரி கொஞ்சம் வித்தியாசமாக நம்மளோட பாரம்பரிய விளையாட்டை வந்து பெருமைப்படுத்துவோம், அதுக்குள்ளே ஓடி அதுலேருந்து நம்ம பெரிய முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போவோம்னு சொல்லிட்டு நாங்கள் சரி கபடியவே வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரை வந்து நாங்கள் சூஸ் பண்ணோண்ணே.
Super brother. இப்போ நார்மலாக கடை சிவகாசியிலன்னு பார்த்தா வெடிக்கடை வந்து எவ்வளவோ கடை இருக்குது. நான் வந்து இந்த கபடி வெடிக்கடை அப்படிங்கிற பேருக்காக வந்தேன். மக்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து வெடி வாங்குற அளவுக்கு நீங்கள் அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்களா பிரதர்?
ஆமாண்ணே, வெரைட்டிஸ்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து குவாலிட்டிக்கு ஏற்றாப்புல ரேட் இருக்கும். மற்றபடி இந்த கம்மியாக அப்படிலாம் இல்லை. நீங்கள் எவ்வளோ காஸ்ட்டுக்கு வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியான பொருள் தான் வந்து நம்ம கடையில் வச்சுருக்கிறோம்.
இப்போ வரும்போது நிறைய கடையில் பேனர் பார்த்தேன், 80% 90% ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்களே, அதெல்லாம் உண்மைதானா?
ஆமாண்ணே, உண்மைதான் வந்து இப்போ நம்ம வந்து 90% டிஸ்கவுண்ட் வச்சுருக்கோம்.
ஓ, இங்கேயுமே 90% ஆஃபரு.
ஆமாண்ணே, அதில் 85% வந்து நீங்கள் வாங்குற பட்டாசு பொருளுக்கு 5% வந்து எப்படி பார்த்தாலும் ஃபைனலாக ஒரு எனக்கு ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாங்க.
Super super super.
அந்த ரேட்டுக்கு ஏற்றாப்புல 5% வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போண்ணே.
சரி, ஒன்றும் இல்லை பிரதர், இப்போ என்னால் முடிஞ்சிச்சு, நான் அதனால் சிவகாசிக்கு வந்து நேரில் வெடி வாங்கிட்டு போகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களால இவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ணி வாங்கிட்டு போக முடியல, அவங்களுக்கு எப்படி நீங்கள் வெடி அனுப்புவீங்க?
அவங்களுக்கு தான் நம்ம வந்து ஆன்லைனில் வெப்சைட் வச்சுருக்கோண்ணே.
ஓ, ஆன்லைன்லையுமே.
kabaddicrackers.com சொல்லிட்டு நமக்கு வெப்சைட் இருக்குது. அதில் போய் நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா நம்ம பார்சல் வந்து உங்களுக்கு எந்த ஏரியாவோ அந்த ஏரியாவுக்கு பார்சல் போட்டு அனுப்பிடலாண்ணே.
Okay brother.
நம்ம அங்கே இருந்த கொஞ்ச நேரத்துலையே கிட்டத்தட்ட வந்து ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குங்க. அதுவும் எந்த ஆர்டரையுமே லேட் பண்ணாமல் பார்சலை போட்டு டக்கு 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 டக்குன்னு சென்னை, விழுப்புரம், கோயம்புத்தூர் இந்த மாதிரி அமுச்சிக்கிட்டே இருக்காங்கங்க. இதில் வந்து நம்ம வந்து நம்ம லேட்டாகும் அப்படின்னுங்கிற பயமே இல்லாமல் கன்ஃபார்மாக பேக்கிங்லாம் சூப்பராக சுத்தமாக பண்ணாங்கங்க. நானுமே அங்கே போயிட்டு வெடி வாங்க போனேன்னா இதெல்லாம் பார்த்துட்டு சரி நம்ம சரி நான் இவ்வளோ தூரம் வந்தாச்சே, வராமல் நம்ம அங்கே வீட்டிலேருந்தே ஆர்டர் பண்ணியிருக்கலாமே அப்படின்லாம் நினச்சிட்டேங்க. அந்த அளவுக்கு சூப்பராக பக்காவாக அமுச்சு அவங்களோட கார்கோ சர்வீஸ் அவங்க வேற ஒருத்தவங்க.